வேண்டுமானால் நீங்கள் வந்து மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன். இருந்தாலும் உங்களை பாதத்தினால் வணங்க வேண்டும். பகத்தில் சிறந்து வந்த தவத்தில் பிறந்த தேவா மாமுனியோரே வருவீரையா மாமுனியோரே வருவீ.
மகத்தில் சிறந்த மக முனிக்கு சிறந்த தேவா நாரதரே வருவீர் வருவீரையா சுவாமி.
மகத்தில் சிறந்த மகன், மகத்தில் சிறந்த மகன் முனிக்குள் பிறந்த தேவா மாமுனியோரே வருவீரையா மாமுனியோரே வருவீ.
பனி பெய்யுது, பட்டுன்னு சாப்பிடு. நேரா நல்லா இருக்காது. அந்த சாப்பிடு.
சிறந்த மக முனிக்கு சிறந்த தேவா.
என்ன தும்மல் டெய்லி வந்துக்கிட்டே இருக்குது. விடாது வந்து சாமி.
பண்ணி அதிகமா
பண்ணி பெய்யுது சாமி.
சாமிக்கு முக்கணி சாறு கொண்டு வர சொல்றாரு.
ஐயா, எத்தாண்டி எவ்வளவு நேரம் சாப்பிட்டாயோ? சூடாச்சுன்னா நல்லா இருக்காது. எங்க சாப்பாடு?
யார் சாப்பாடு?
நீ தான் சாப்பாடு.
அட கழவாடு.
என்ன சாமியை கண்ணு முடிக்கிட்டு குசு விடு சாமியா.
யார் சாப்பாடு?
ஏய், நேராச்சுன்னா நல்லா இருக்காது.
டேய் டேய் டேய்,
போண்டா எத்தாண்டி என் பையில வச்சியா?
பாதி சாதம்.
பாட்டி எடுத்து உள்ள.
அப்படியா?
இந்த சாமி
டேய் டேய் டேய், ஏண்டா?
ஏண்டா என்னடா கதை? எந்த கையில கொடுக்குற?
எந்த கையில கொடுப்பாங்க?
ஏய், எப்போதுமே வலது கையில தான் கொடுப்பாங்க.
ஏய், கேக்குறாரு அவரு.
என்ன கேக்குறாரு?
எனக்கு கொடுத்தாலும் இந்த கையால கொடுக்கூடாது சாமி. இந்த கைக்கு பல வேலை இருக்கிறது.
என்ன வேலை?
கஷ்டவாளியான கை.
ஆமா,
ஆனா இந்த கைக்கு இதே தர்மநந்தன பொறுமைசாலியான கை.
பொறுமையான கையா?
தர்மநந்தன பொறுமைசாலியான கை. இந்த கைக்கு தான் பல வேலை.
எல்லாம் பல வேலை.
இந்த கைக்கு ஒரே வேலை, காலை மாலை மனமாறும் வேலை.
என்ன வேலை? அடாச்சே.
அது ஒரு வேலை தான்.
டேய், யாரம்மா?
சாப்பிட்டேன்.
யாரு?
சைலண்ட்.
டேய், இது என்னது? பழ சாறு.
ஆமா, முக்கடி சார்.
முக்கணி சாறு, முக்கணி சாறு நீ கொடுத்தா நான் சாப்பிடணுமா?
ஆமா, ஏன் சாமியா?
டேய் யாரவன்?
என்ன ஆண் ஜாதி, நல்ல தண்ணி குளம், சிவகோத்திரம்.
நீ என்ன ஜாதியோ, நீ என்ன குலமோ, நீ என்ன கோத்திரமோ, எங்கெங்க போனியோ, என்ன உன்னை கையால் எதெல்லாம் பிடிச்சியோ?
யாரு? ஆ
ஏன்டா டேய், உங்க அப்பா யாரோ, உங்க அம்மா யாரோ, உங்க அம்மா யார் யார் உன்னை பெத்து போட்டாங்கன்னே தெரியல.
பாரா, இல்ல தெரியாது வந்துக்கிறாங்க.
உன்னுடைய கரத்தால முக்கணி சாறு கொண்டு வந்து கொடுத்தா நான் சாப்பிடணுமா?
அம்மா எங்கங்க போனாலும் யார் யாருக்கு பெத்தாலவா?
ஆமாண்டா.
எங்க ஆத்தா என்ன ஐவசி புளிய மரமா?
டேய் வைடாக்கிய, டேய் வைடாக்கிய கீழே வைடா என்ன?
இந்த சாமியா என்னங்க? ஆ அவ்வளோ சுத்தம்.
ஆமாண்டா வைடா.
அட உன் சுத்தத்துல சோள போடா.
நீ கொடுத்தா நான் சாப்பிட வைடாக்கிய. ஏய்
திரா.
போடா.
ஆ
எட்டான்டா கரை எத்தின வரான் பாரு, இடத்து கரத்தை எப்போதுமே.
இதுக்குன்னு கடன் வாங்கி.
போட வர ஒரு புறம் போடா.
சாமியார் தோசை போடுறாரு.
ஏய் நாத்து மருந்து போடுறாரா?
டேய்
அழகா இறங்குது சாமி, அழகா இறங்குது.
ஏண்டா டேய், முக்கணிச்சாறு மிகவும் அருமையாக இருந்தது.
ஆ என் கையா ஏன் பேஞ்சு சாமி?
ஐயோ சை, நான் அருந்து விட்டு மீதம் இருக்கிறது, நீ அருந்து.
நான் சாப்பிடுவா சாமி?
நீ சாப்பிடு.
கீ வை.
டேய் வாங்கடா இத.
ஏங்க கீ வைங்க?
டேய் பிடிடா கரத்துல.
ஏம்பா கீ வைப்பா?
டேய் பிடிடா கரத்துல.
யோ கீ வையா?
டேய் இத வாங்குடா.
ஏய் மாத்தா வையா கீயா? உங்க ஐயா குத்து நான் வாங்கணுமா? நீ யாரோ, என்ன ஜாதியோ, என்ன குலமோ, என்ன கோத்திரமோ, மாத்தா உன்னை யார் யாருக்கு பெத்தாலோ உங்க ஐயா குத்து நான் வாங்கலாம். செனாடி புடுவேன் செனாடி. என் கை பட்டுத்துக்கு மந்திரம் போடுறாங்க அந்தாலே.
நீ போன மந்திரத்தை
அவர் அவ்வளவு சுத்தம், எனக்கு சுத்தம் கிடையாதா?
டேய் டேய்
வாங்க வாயாடா, நான் போற பாரு மந்திரம்.
வாங்க.
சாங்கடி சங்காங்கடி மாங்கனி மங்காங்கடி பர் பிரான் பட்டு டும். என்னடா கண்ணாயிரம் எப்படி செடி
எடுத்துட்டேன்.
எப்படி சிரிக்கிறது? ஓ சாமியாரே, முக்கடி சாரி எத்தாந்து கொடுக்கும்போது என்ன பார்த்து என்ன கேட்ட?
என்னடா என்ன ஜாதியோ என்ன குலமோ என்ன கோத்திரமோ அப்படின்னு கேட்டேன்.
என்ன பார்த்து என்ன ஜாதியோன்னு கேட்ட?
ஜாதின்னு கேட்டேன்.
உன் ஜாதி பத்தியா தூக்கு மாட்டிட்டு தொங்குது.
டேய் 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 டேய்
இந்த ஆளு எங்கனா வெளியே போனா யாருனா எதனா எடுத்தாந்து கொடுத்தா என்ன ஜாதியோன்னு கேப்பியா?
கேட்க மாட்டேன்.
உலகத்துல ஜாதி பத்தியே பேசக்கூடாது.
பேசக்கூடாதா?
சரிதானா மச்சான்?
சரி.
வாய் ஆ வந்துட்டேன்.
கிச்சான் வாங்க. சாமியார் கைப்பட்டு இதை சுத்தம் பண்ணி தான் எடுத்து போனோம்.
ஆ என்ன பண்ணோம்?
மெயின் ரோட்டுக்கு போனா டாரஸ் லாரி வரும், அது கீழே வச்சு டயருக்கு நசுக்கியா எடுத்து போவோம்.
ஆ அதுக்கு முன்னாடி முதல்ல புண்ணியாதனம் பண்ணணும். 4 ஐந்து வர வைக்கணும்.
4 ஐயர் பத்தாது, 5 ஐயரா கூப்பிடு.
ஆ ஓகே டன்னு.
இந்த மணிமகுடம் நாட்டை சீர சிறப்போடு அரசாட்சி வேண்டும். இந்த மலமரவை மலரார வாழ்த்துகிறேன்.
மதனபாலா, இன்று போல் என்றும் நீ சுகமாக வாழ வேண்டும். இருந்தாலும் டேய் நாளு என்னத்து வாதி மேய்க்க போறியா?
எனக்கு 4 வார்த்தை விடு சாமி, 4 வார்த்தை விடுங்க. வாழ்த்து வாழ்த்து சாமி.
வாழ்த்து நீ நல்லா இரு.
சரி சாமி,
நீ நல்லா இரு, நல்லா இருடா நீ.
இந்த கையில் தானா?
ஆமாண்டா, உனக்குலாம் இந்த காலம்.
Right, okay.
சுவாமி. ஆமா, இந்த அரண்மனை என்னை தேடி நாடி வந்த காரணம் என்ன காரணம்?
மதனபாலா, இத பார்த்தாயா?
டேய் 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 பாப்பா,
பேசாதீங்க ராஜா. இல்ல.
நீ பிறந்து வளர்ந்த உடனே உன்னுடைய தாய் தந்தை இருவருமே இறந்து விட்டார்கள்.
ஆம் சாமி,
அன்று முதல்
யார் ஆன்சர்?
ஆமா சாமி.
கொண்டு இந்த நாட்டை சீரோட சிறப்போட அரசாட்சி செய்து கொண்டிருக்கிறார்.
அவர் தந்தைக்கு பிறகு நாட்டு மக்களுக்கு எந்தவித குறை இல்லாமல் மன்னராக ஆட்சி புரிந்து வருகிறார்.
ஆமா, அப்படி இருந்தாலும் உனக்கு பின்பு இந்த நாட்டை ஆள்வதற்கு அதாவது ஒரு வாரிசு கிடையாது.
ஆமாங்க.
ஆகினாலே நீ திருமணம் செய்து கொள்ள வேண்டும்.
உச்சாயா பாயிண்ட்.
இந்நாட்டை என்னுடைய தந்தைக்கு பிறகு சிறப்பான முறையில் கரத்திலே செங்கல் பிடித்து சிரசிலே விழுந்து இந்நாட்டை சீர சிறப்போடு கண் இமைகளாக இந்நாட்டு மக்களை கருதி கொண்டு நான் வாழ்ந்து வருகிறேன். அப்படி இருக்கும் பொழுது எனக்கு திருமணமா? திருமணமே வேண்டாம் என்பதற்காகத்தான் இத்தனை நாட்கள் நான் திருமணம் செய்யவில்லை. நாட்டு மக்கள் என்னுடைய போதும், நாட்டு மக்களுடைய வாழ்வில் நல்ல வழியில் இருந்தால் அதுவே எனக்கு போதும் சுவாமி.
மதனபாலா, நாட்டு மக்கள் நீ அரசாட்சி செய்கின்ற சமயத்தில் அனைவருமே சந்தோஷமாக தான் இருக்கிறார்கள். இருந்தாலும் உனக்கு பின்பு இந்த நாட்டை ஆள்வதற்கு ஒரு மகன் இல்லையே, நாட்டை ஆள வேண்டும் அல்லவா?
சாமி சொல்றது உண்மைதான் ஐயா, சாமி சொல்றது உண்மைதாங்க. நாட்டு மக்களுக்கு எந்த குறை இல்லாமல் நாட்டு மக்கள் கேட்கலாம் வாரி வாரி நீங்க கொடுக்குறீங்க. நீங்க இறந்துட்ட பிறகு நாட்டு மக்களை யார் பார்த்துக்குவாங்க? அதனால உங்களுக்கு பிறகு இந்த நாட்டை ஆள்வதற்கு ஆணோ பெண்ணோ இருக்கணுமே. அதனால உங்களுக்கு திருமணம் நடக்கணும்னு சாமி ஆசைப்படுறாரு.
சுவாமி, உன்னுடைய விருப்பம் போலாகட்டும். உண்மைதான், நாட்டு மக்களுடைய குறை தீர வேண்டுமானால் எனக்கு பிறகு நாட்டை சீர சிறப்புட அரசாட்சி புரிவதற்கு ஒரு மகன் தேவை அல்லவா? ஆமா, நான் எங்கு செல்வது? எந்த பெண்ணால் எந்த நாட்டுக்கு செல்வது? எந்த பெண்ணை தேர்வு செய்து ஒன்றுமே புரியவில்லை.
மதனபாலா, பெண் பார்க்க வேலை உனக்கு தேவை கிடையாது. பெண்ணை நானே பார்த்து விட்டேன்.
இன்னும் ஸ்லோவா போச்சு விடுங்க.
எந்த நாட்டில் இளவரசி?
எந்த நாட்டில் இளவரசி தெரியுமா? சந்திரபுரி நாடு.
சந்திரபுரி நாடு.
அந்நாட்டினுடைய மகள் சவுந்தரவல்லி, அந்நாட்டின் இளவரசி.
அப்படியா?
அவள்தான் உனக்கேற்ற பெண்.
இப்ப அந்த புறப்படுகிறேன்.
மதனபாலா, வா இங்கே.
முன்னே விட்டு பின்னே அனுப்புவதற்கு காரணம் என்ன?
மதனபாலா,
பேசாதீங்களா?
இதோ பார்த்தாயா, நீ எப்படி இருக்கிறாய்? நீயோ ஆண்மகன், அழகு வாய்மனாக இருக்கிறாய். இந்த உருவத்தோடு சென்றால் அந்த சவுந்தரவல்லியை திருமணம் செய்யவே
முடியாது, பார்க்க முடியாது.
ஏன், எதற்காக?
அதனுடைய விளக்கம் என்னவென்று தெரியுமா?
என்னங்க?
இத பார், அந்த சவுந்தரவல்லியாகப்பட்டவள் சிறிய முதல் வயது முதல் இது நாள் வரையிலும் அந்த கண்ணன் கோபால கண்ணனையே கன்னிகா மாடத்திலே வணங்கிக் கொண்டிருக்கிறார்.
அடடே,
அதாவது அவளை பார்க்க வேண்டும் என்றால் 5 வயதிற்கு உட்பட்டவர்களோ 60 வயதிற்கு மேற்பட்டவர்களோ தான் சென்று பார்க்கலாம்.
யார் பார்க்கலாம்? இடைப்பட்டவங்க போய் பார்க்க முடியாது.
பார்க்கவே முடியாது.
என்னடா ஆச்சாரியா இருக்குது?
ஆகினாலே இந்த
ஆச்சரியம் தான்.
ஆச்சரியமா இருக்கிறது.
ஆச்சரியமாக.
ஆகையால்
அதனால்
இந்த உருவத்தை மாற்றி மூதாட்டியாக உருவெடுத்து செல்.
அப்படியா சுவாமி?
ஆமா
அந்த கன்னிகாபுரத்திற்கு செல்ல வேண்டுமானால் 5 வயதிற்கு உள்ளாக இருக்க வேண்டும், இல்லை 60 வயதிற்கு மேலாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஆணவர்களாக இருந்தால் மட்டுமே உள்ளே போக முடியுமா சுவாமி?
ஆமா.
இப்போதே வயதான முதியவராக உருவெடுத்து இப்போதே செல்கிறேன்.
வயோதினாக புறப்படி சென்று வா.
ஆகட்டும்.
நான் கூட உன்னை என்னமோ நினைச்சிட்டேன் சாமி.
ஏன்
எங்களுக்கு நல்லது பண்ணவே வந்துக்கிறேன் சாமி.
டேய், என்னை பார்த்து இழிவாக பேசுறீங்க.
சாமி தப்பு தான் தப்பு.
சொல்லுங்க.
பாத்தீங்களா?
அங்கதான் வர்றேன்.
சாமி பிரித்து வைப்பாரு.
ஆமா, கூட்டி வைப்பார்.
டேய் டேய்,
அங்கதான் வரேன்.
சேர்த்து வைப்பார்.
எங்க எஜமானுக்கு ஒரு நல்ல பெண்ணா சொல்லிட்டீங்க, எனக்கு ஒரு நல்ல பெண்ணா சொல்லிட்டீங்கன்னா உன் கஷ்டத்தை நான் வச்சுக்கல, புரோக்கர் கமிஷன் வாங்கிக்கோ.
ஆமா.
யார் கம்சனு? எனக்கு கம்சனா?
என்ன அந்த வேலை தான் செய்யறப்பா?
டேய், நான் யாரு?
ஏய் ஓ இல்லைன்னு சொல்லக்கூடாது. வா
மீண்டும் சாபத்தை
சொல்லு சாமி.
உனக்கு என்ன மாதிரி பெண் வேணும் கேள்.
ஏதோ குடும்ப நாட்டுற மாரி இருந்தா போதும்.
தேனு மாதிரி இருக்கணும்.
ஆமா, நக்கி எடுத்துருவோம் நான்.
தேனு மாதிரி என்ன?
தேனு தேனு.
சரி,
உனக்கும் அழகான பெண் கிடைக்க வேண்டும்.
அந்த இல்லையா?
இத பாருங்க, நீ அங்கே செல். அந்த சந்திரபுர நாட்டிலே அந்த சவுந்தரவல்லி கன்னிகா மாடத்தின் அருகாமையிலே ஒரு தோழி பெண்ணானவள் இருப்பாள்.
ஆனா நீங்க போன் பேசக்கூடாது.
அந்த தோழி பெண்ணை நீ திருமணம் செய்து கொள்.
சவுந்தரவல்லி அம்மா இளவரசருக்கு அருகாமையில் இருக்க தோழி பண்ணி எனக்கா?
ஆமா, உனக்கு
ஓகே டன். ஐயா நல்ல நேரத்தில் நல்ல வழி சொல்றீங்க. எப்படின்னா ரூட்டா வந்தீங்கன்னா கமிஷன் வாங்கி கொடு.
நாராயண நாராயணம். ஆமா, எப்படி ஒன்று வந்தேன்,
மதன பாலனத்திலே உரைத்து விட்டேன். வயோதினாக செல்ல வேண்டும். இருந்தாலும் திருமணத்தை செய்து வைக்க வேண்டும் சவுந்தரவல்லிக்கும் மதனபாலத்திற்கும்.
நாராயண நாராயணம். இசை தமிழ் நீ செய்த அருள் சாதனை, நீ இருக்கையிலே எனக்கோ பெரும் சோதனை.
ஆ ஆ ஆ
இசை தமிழ் நீ செய்த
இசை தமிழ் நீ செய்த அருள் சாதனை,
இசை தமிழ் நீ செய்த
நீ இருக்கையிலே எனக்கு
பெரும் சோதனை.
இசை தமிழ் நீ செய்த அருள் சாதனை, நீ இருக்கையிலே எனக்கு பெரும் சோதனை.
இசை தமிழ் நீ செய்த அருள் சாதனை. ஆ ஆ ஆ ஆ பசை வருமோ மணவாளனே உனது வீட்டினிலே உயிர் மயக்கும் நாத, உயிர் மயக்கும் நாத பாட்டினிலே வெற்றி ஒருவனுக்கோ, வெற்றி ஒருவனுக்கோ மதுரை தலைவனுக்கோ இசை தமிழ் நீ செய்த அருள் சாதனை. சிவலிங்க சாட்சி சொன்ன கதையும் பொய்யோ, மாமன் திருசபை வழக்குரைத்த முறையும் பொய்யோ. பிட்டிக்கு மண் சுமந்து பிரம்படிப்பட்ட உன்னை பேசும் தமிழ் அனைத்தும் மாறாதிருப்பதென்ன? தாக்கொரு பழி நீந்தாய், தாக்கொரு பழி நீந்தாய் உமக்கிள்ளையோ அன்னை. ஏருக்கு நீரூற்றி இறைவாவுள் உமக்கென்று எனக்கில்லை, உமக்கென்று எனக்கில்லை. இசை தமிழ் நீ செய்த அருள் சாதனை நீ இருக்கையிலே எனக்கு பெரும் சோதனை. இசை தமிழ் நீ செய்த அருள் சாதனை.
மணி மந்திராபுரி நாட்டை ஆளக்கூடிய மதுரவால மன்னன் இளமையாக இருந்தாலும் சவுந்தரவல்லியை திருமணம் செய்ய வேண்டும் என்ற காரணத்தால் வயோதிகனாக வந்திருக்கிறேன். இருந்தாலும் சந்திரபுரி நாட்டிலே கன்னிகாபுரத்தில் அமர்ந்திருக்கும் அந்த சவுந்தரவல்லியை சந்திக்க வேண்டும். இப்போதே சென்று வருகிறேன்.
அடி தேனே, வாடி வாடி வாடி, இதை பார்த்தாயா?
அம்மா என்னம்மா?
பூஜை செய்ய வேண்டும் அல்லவா?
ஆமாம்மா.
பூஜைக்கு உண்டான பொருட்களை கொடுக்க வேண்டும். வாயில் மொழியில் சர்வ ஜாகிரதையாக இருக்க வேண்டும் அல்லவா? கண்ணா கர்மேக வண்ணா கமல கண்ணா கோவிந்தா நாராயணா
தானாதன்
ஹரிநாராயணனே நாமாடிய பஜனை ஹரிநாராயணனே நாமாடிய பஜனை கோவிந்தா வைகுந்தா கோவிந்தா வைகுந்தா கோவிந்தா.
ஹரிநாராயணனே தெய்வம், நாம் நாடிய பஜனை செய்வோம். கோவிந்தா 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 கோவிந்தா.
மலை மேல் குடை பிடித்தார் அவர் மழை வருவதையே
மேல் உடை பிடித்தாய், அந்த மழை வருவதையே தடுத்தாய்.
மலை மேல் குடை பிடித்தார் அவர் மழை வருவதையே எதிர்குல மக்களை காக்க வேண்டி முகவேணி
குலை மக்களை காக்க வேண்டி செய்தாய்.
எதிர்குல மக்களை காக்க வேண்டி முகவேணி கோவிந்தா வைகுந்தா கோவிந்தா
வைகுந்தா ஹரிநாராயண நீ தெய்வம்.
கண்ணா கமல கண்ணா, எங்கள் காப்புகை வல்லனும் நீயே. குல மக்களை காக்க வேண்டி கோவிந்தா வைகுந்தா, கோவிந்தா வைகுந்தா.